அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களில் எவ்வளவோ உபதேசங்களை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகின்றதை காணுகின்றோம். இம்மையிலே நடந்து கொள்ள வேண்டிய முறைகள், மறுமையிலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், இஸ்லாமிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து திட்டங்களையும் அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே இந்த திருமறை குர்ஆனை அல்லாஹு தாலா அந்த மனித சமுதாயத்துக்கு இறக்குகின்ற பொழுது முக்கியமாக என்ன சொல்லி காட்டுகின்றான் என்பதை காணுகின்ற பொழுது, சஹரு ரமலான் அல்லதீன உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், இந்த ரமலானுடைய அந்த காலகட்டத்திலே இந்த குர்ஆனை நாம் இறக்கி இருக்கின்றோம். இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இந்த குர்ஆனை இறக்கி இருப்பதாக அல்லாஹு தாலா எந்த ரமலானுடைய இரவுகளிலே இந்த குர்ஆனை இறக்கினானோ அதனுடைய காரண காரியத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அதே போல பார்க்கின்றோம், இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு குர்ஆனை சூரத்துல் பக்கராவிலே ஆரம்பத்திலே புரட்டுகின்றோம். இந்த திருமறை குர்ஆனிலே எத்தனையோ சட்டங்களை கடந்த காலகட்டத்திலே நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் சொல்லி காட்டினாலும் கூட இந்த குர்ஆனை புரட்டுகின்ற ஆரம்பத்திலே என்ன நமக்கு உபதேசத்தை தருகின்றான்? தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். அல்லாஹ்வுக்கு பயந்து யார் உலகத்திலே வாழுகின்றார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழியை காட்டும் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்திலே காண்கின்றோம். ஆக மனிதர்களுக்கு முதல் முறையாக அடிப்படையாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு உபதேசம் என்னவென்றால், ஹிதாயத்து என்று சொல்லக்கூடிய நேர்வழியை காட்டுவதற்காகத்தான் இந்த குர்ஆன் வந்தது. அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு மூமியினுடைய முஸ்லீம்களுடைய உலக வாழ்க்கைகள் எந்த அடிப்படையிலே இருக்க வேண்டும் என்றால், ஹிதாயத்து பெற்ற நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அந்த ஹிதாயத்து பெற்ற நிலையில் நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம் வரைக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக கடந்த காலகட்டத்தில் எத்தனையோ சமுதாயத்தை அல்லாஹு தஆலா அழித்த சம்பவங்களை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். தண்ணீரை கொண்டு ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் அழித்திருக்கின்றான். ஒரு ஊரையே தலைகீழாக போட்டு புரட்டி இருக்கின்றான். பலம் வாய்ந்த ஆது சமுதாயத்தை அல்லாஹு தாலா ஏழு இரவுகள் எட்டு பகல்கள் தொடர்ந்து ஒரு புயல் காற்றை அனுப்பி அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அழித்திருக்கின்றான்.
சாலிக சமுதாயத்தினுடைய அந்த மக்களை ஒரே ஒரு சப்தம், அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே இறந்து அழுகி போனார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த சமுதாயங்களை எல்லாம் அல்லாஹ் அழித்து விட்டு அதற்கு பிறகு இறுதியிலே என்ன சொல்லுகின்றான்? அந்த மக்கள் நேர்வழியை புறக்கணித்தார்கள். அந்த நபிமார்களுடைய கொள்கையை புறக்கணித்த காரணத்தினால் அவர்களை உலகத்திலேயே நபியை இவ்வளவு கடுமையாக நாம் அழித்தோம் என்று திருமறை குர்ஆனிலே அழிக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய நிலைகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கள் நேர்வழியை புறக்கணித்தார்கள். இறுதியிலே சொல்கின்றால் அவர்கள் வழிகெட்டு போனார்கள் என்ற அந்த குர்ஆனுடைய வசனங்களை பார்க்கின்றோம். அதனால் தான் பாருங்கள், இந்த நபிகள் நாயகம் சமுதாயத்திற்கு தொழுகை என்ற ஒரு கடமையை அல்லாஹு தாலா ஏற்படுத்திவிட்டு அந்த தொழுகையிலே ஒவ்வொரு ரக்காத்திலும் கண்டிப்பாக சூரத்து ஃபாத்திஹாவை ஓத வேண்டும் என்று கட்டளை போடுகின்றான். குர்ஆனிலே எவ்வளவோ வசனங்கள் இருக்குகின்றன, ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹாவை கண்டிப்பாக ஓத வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவதனுடைய காரண காரியங்கள் என்ன? அது ஃபர்ல் தொழுகையாக இருக்கலாம், நஃபில் தொழுகையாக இருக்கலாம், சுன்னத்தாக இருக்கலாம், வித்ராக இருக்கலாம், ஜனாசாவாக இருக்கலாம், கிரகண தொழுகையாக இருக்கலாம். எந்த தொழுகையாக இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். அதில் என்ன சொல்லுகின்றான்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். என்ன சொல்லுகின்றான் பாருங்கள். இறைவா, உன்னுடைய கோபத்திற்கும் உன்னுடைய சாபத்திற்கும் உரியவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டிவிடாதே. எங்களுக்கு எது நேர்வழி என்று நீ முடிவு செய்திருக்கின்றாயோ அந்த நேர்வழியை எங்களுக்கு காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹு தஆலா நம்மை கேட்க சொல்வதற்குரிய காரண காரியங்கள் என்ன தெரியுமா? கடந்த காலகட்டத்திலே ஏற்பட்ட நிகழ்வுகள் தான். நபிமார்களுடைய கொள்கையை புறக்கணித்திற்காக அவர்கள் உலகத்திலேயே அழிக்கப்பட்டார்கள். மறுமையிலும் அவர்களுக்கு இழிவு இருக்குகின்றது. அந்த வழி எங்களுக்கு வேண்டாம் என்பதைத்தான் இதனுடைய அர்த்தம் நமக்கு புரிகின்றதா அல்லது புரியவில்லையா என்பது இரண்டாம் பட்சம். அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன கேட்க சொல்கின்றான்? நேர்வழியை கேளுங்கள். ஏன் தெரியுமா? இந்த நேர்வழியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் யாரிடத்திலும் கொடுக்கவில்லை. அது நபியாக இருந்தாலும் சரி, நல்லடியார்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதருக்கு ஹிதாயத்தை காட்டக்கூடிய அந்த அருளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தன் கையிலே மட்டும் தான் வைத்திருக்கின்றானே தவிர அதை உலகத்தில் அல்லாஹ் யாருக்கும் தரவில்லை என்பதை குர்ஆனுடைய வசனத்திலே பெருமானாருக்கு சொல்லி காட்டுகிறார்.
என்ன சொல்லுகின்றான்? நபியே, நாம் நாடி இருந்தால் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நேர்வழியை காட்டியிருப்போம். இவனுக்கு காட்டு அவனுக்கு காட்டு என்று எவனும் என்னை நிர்பந்தம் பண்ணக்கூடாது, எனக்கு நீங்கள் கட்டளை போடக்கூடாது. ஹிதாயத் என்பது என் கையிலே இருக்கின்றது. நான் யாருக்கு காட்ட வேண்டும் என்று முடிவு செய்கின்றேனோ அவருக்கு மட்டும் தான் காட்டுவேன் என்பதை குர்ஆனிலே சொல்லிவிட்டு நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றார்கள். அவர்கள் கையேந்தக்கூடிய நபர்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா காட்டவில்லை. எப்படி காட்டவில்லை? முதல் முதலாக நூஹ் நபி பிரச்சார களத்திலே இறங்குகின்றார். எவ்வளவு நாட்கள் பிரச்சாரம் செய்கின்றார்கள்? ஒரு நாட்கள், இரண்டு நாட்கள், ஒரு வருடம், இரண்டு வருடம் இல்லை, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்கின்றார்கள். அல்லாஹ்வை வணங்குமாறு சொல்லுகின்றார்கள். அவருடைய பிரச்சாரத்திலே எங்கேயோ இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஹிதாயத்தை பெறுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ் யாருக்கு காட்டவில்லை பாருங்கள். அவருடைய மனைவி, அதன் மூலமாக அல்லாஹ் அவருக்கு குழந்தைகளை தந்திருக்கின்றார். அதிகமான நேரத்தை தன்னுடைய மனைவியிடத்திலே அவர்கள் கழித்திருக்கின்றார்கள். அந்த கட்டிய தன்னுடைய சம்சாரத்திற்கு, மனைவிக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை காட்டவில்லை என்பதை குர்ஆனுடைய வசனத்திலே காட்டுகின்றோம். அவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்த லூத் என்று சொல்லக்கூடிய அந்த நபியினுடைய மனைவிக்கு கூட ஹிதாயத் என்ற அந்த நேர்வழியை காட்டவில்லை என்பதை திருமறை குர்ஆனிலே எப்படி சொல்லி காமிக்கின்றான்? காபிர்களுக்கு முன் உதாரணம் இரண்டு நபிமார்களுடைய மனைவிமார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கின்றான். பின்னால் வந்த காபிர்கள், நரகவாதிகள், இந்த அபு தாலிபு, உத்துபா, சைபா, இவர்களுக்கெல்லாம் முன் மாதிரி யார்? ஒரு மோசமானவருடைய மனைவி அல்ல. இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்வதற்கு அதிகமான தன்னுடைய வாழ்நாளை செலவு செய்த அந்த லூத், அந்த நூஹ் நபியினுடைய மனைவி என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டிவிட்டு, இஸ்லாமிய மார்க்கத்திலேயே வைத்து இந்த நிமிடம் வரைக்கும் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அவன் இறந்து பல ஆண்டுகளாகிவிட்டன, இந்த நிமிடம் வரைக்கும் அவனை அல்லாஹ் பூமியிலே அடக்கம் செய்வதற்கு அனுமதியை தரவில்லை. என்ன சொன்னான் தெரியுமா? அந்த மூசா நபியினுடைய எதிரி ஃபிரௌன், அன ரப்புக்குமுல் ஆலா, உங்களுடைய இறைவனை விட நான் மிகப்பெரிய கடவுள் என்று சொன்னான். அல்லாஹ் அவனை பல ஆண்டுகளுக்கு முன்னால் அழித்தான். அழித்து விட்டு அந்த ஃபிரௌனுடைய உடலை நாம் பாதுகாப்போம். எது வரைக்கும்? கியாம நாள் வரைக்கும் நாம் அவனை பாதுகாப்போம். அந்த நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களை ஃபிரௌன் முதன்மையாக இருப்பான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவருடைய மனைவிக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தருகின்றார். இஸ்லாத்தை மறுத்து உன்னுடைய இறைவனை விட நான் தான் மிகப்பெரிய கடவுள் என்று சொன்னவன் அவனை பூமியிலே அடக்கம் செய்வதற்கு அல்லாஹ் அனுமதியை தரவில்லை. அவருடைய மனைவி அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லும் பொழுது மூமின்களுக்கு முன் உதாரணம் யார் தெரியுமா? ஃபிரௌனுடைய மனைவி என்று அல்லாஹு தாலா திருமறை குரானிலே சொல்லி காட்டுகின்றான் என்றால் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்கள். இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்வதற்காக வந்த நபியினுடைய மனைவிக்கெல்லாம் நேர்வழியை காட்ட
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் muslim பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, ஹதீஸ் திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் muslim பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நூறு, வெளிநாடு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது, தனி இதழ் ரூபாய் ஒன்பது.
உங்கள் எம்ஓ டிடிகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இஸ்லாத்தையே அழிப்பதற்காக நான் தான் மிகப்பெரிய கடவுள் என்று சொன்னவனுக்கு அல்லாஹு தாலா அவருடைய மனைவி ஆசியா அவர்களுக்கு அல்லாஹு தாலா நேர்வழியை காட்டுகின்றான் என்றால், ஹிதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவனுடைய உள்ளத்திலே நேர்வழியை காட்டுவது, அவனை வழிகேட்டிலே விடுவது அல்லாஹ் தன்னுடைய சொந்த கையிலே வைத்திருப்பதாக திருமறை குரானிலே சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ நேர்வழி என்பது நபிமார்கள் கதறினாலும் கண்ணீர் விட்டாலும் அவர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கெல்லாம் கேட்டாலும் கூட அல்லாஹ் நாடினால் தருவான், இல்லை என்றால் மறுத்து விடுவேன் என்பதை குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டியதால் தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இதையெல்லாம் சேர்த்து இறைவா எங்களுக்கு நேர்வழியை காட்டு, நேர்வழி பெற்ற நிலையில் நம்முடைய மரணம் ஏற்பட வேண்டும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றதை பார்க்கின்றோம். வலா தமூதூன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லீமாக வாழ்வதல்ல முக்கியம், முஸ்லீமாக மௌத்தாக வேண்டும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எப்படி கையேந்துகின்றார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு பொறுப்பு, அல்லாஹ்வுடைய ரிசாலத்துடைய பொறுப்பு, அதுபோக அல்லாஹ் அவருடைய முன் செய்த பாவத்தை மன்னித்து விட்டதாக வசனத்தை இறக்கி காட்டுகின்றான். அவர்கள் இனிமேற்கொண்டு ஏதாவது தவறு செய்தாலும் கூட அதை கூட அல்லாஹ் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி காட்டுகின்றான். எதையெல்லாம் இறக்கினாலும் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தொடர்பு நேரடியாக இருக்குகின்றது. இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அல்லாஹ் கேட்கிறாங்க, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க, இந்த உள்ளங்களை எல்லாம் புரட்டக்கூடிய என்னுடைய இறைவா, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய பொறுப்பிலே வைக்குகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் அல்லாஹ்வுடைய கையேந்திராங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய இந்த உள்ளம் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு இடையிலே இருக்குகின்றது. அல்லாஹ் நாடினால் ஒரு மூமின் காலையிலே காபிராகி விடுவான், மாலையிலே மூமின் ஆகி விடுவான். அல்லாஹ் நாடினால் ஒரு மனிதன் மாலையிலே காபிராகி விடுவான், காலையிலே மூமின் ஆகி விடுவான். ஒரு மூமின் சொர்க்கத்திற்குரிய காரியத்தை தான் உலகத்திலே செய்து கொண்டே நடப்பான். ஆனால் சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு ஜான் தான் இருக்கும். அந்த நேரத்திலே நரகத்திற்குரிய ஒரு காரியத்தை செய்துவிட்டு அவன் நரகத்திற்குரியவனாக சென்று விடுவான். ஒரு மனிதன் நரகத்திற்குரிய காரியத்தையே செய்து கொண்டிருப்பான், நரகம் செல்வதற்கு ஒரு முழம் தான் இருக்கும். அந்த நேரத்திலே சொர்க்கத்திற்குரிய காரியத்தை செய்து அவன் சொர்க்கவாதி ஆகிவிடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். எப்படி கையேந்த வேண்டும்? இந்த உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அல்லாஹ் வைத்திருக்கின்றான் தெரியுமா? அல்லாஹ் நாடினால் இரண்டு விரல்களுக்கு இடையிலே உள்ளத்தை வைத்திருக்கின்றான். அதனால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அதிகம் அதிகம் கையேந்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்கள் துவா செய்கின்றார்கள் என்றால், இப்ப நமக்கு ஹிதாயத்து கிடைத்ததற்காக என்ன நம்ம கஷ்டப்பட்டோம், அடி வாங்கினோமோ, உதவாங்கினோமா, ரத்தத்தை சிந்தினோமா, அல்லது புகாரி போட்டு புரட்டி கரைச்சு குடிச்சோமா, அல்லது மார்க்கத்தை மார்க்க அறிஞர்களை போல பத்து வருடங்கள் ஏழு வருடங்கள் மதரசாவிலே படித்தோமா? கிடையாது. ஆனா மதரசாவிலே படித்த பத்து வருடம் பதினைந்து வருடம் இருக்கக்கூடிய ஆலிம்கள் கூட அந்த குரானை ஜேர் ஜபரிலிருந்து மனப்பாடம் செய்தவர்கள் இன்றைக்கு அந்த குரான் என்ன இணை வைக்கக்கூடிய காரியம் என்று சொல்லுகின்றதோ அந்த Darga வுக்கு செல்லக்கூடியவர்களை பார்க்கின்றோம், கயிறு கட்டக்கூடியவர்களை பார்க்கின்றோம். என்ன நிரந்தர நரகம் என்று பெருமானார் பட்டியல் இடுகின்றார்களோ அந்த மௌலோது, ராத்தீஃபு, தாயித்து இதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய நிலையிலே அவர்கள் இருக்குகின்றார்கள். மதரசாவுக்கு செல்லவில்லை, ஆலிமுடைய பட்டம் வாங்கவில்லை, மழைக்கு கூட மதரசாவுக்கு செல்லவில்லை. ஒரு சில பயானை கேட்டோம், ஒரு சில மார்க்க அறிஞருடைய உபதேசத்தை கேட்டோம், குர்ஆனுடைய வசனத்தை படித்தோம், இதுதான் ஹக்கு என்று நாம் இருக்குகின்றோம் அல்லவா? இது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அல்லாஹ் தேடுகின்றான், இவன் எனக்கு தேவை. இதோ ஓரளவுக்கும் படிக்க தெரியாதவன், ஓரளவுக்கு தான் குர்ஆனுடைய சிந்தனை இருக்கின்றது, இவனுக்கு அல்லாஹு தஆலா நேர்வழியை காட்டுகின்றான். படித்து கரைத்து குடித்து அல்லாமா மௌலவி காஜி என்று பட்டம் வாங்கியவர்கள் இன்றைக்கு அல்லாஹ் வெறுக்கக்கூடிய பெருமானார் நிரந்தர நரகம் என்று சொல்லக்கூடிய இணை வைக்கக்கூடிய தவறுகளை செய்கின்றார்கள் என்றால், அப்ப அல்லாஹ் நமக்கு இந்த நேர்வழியை காட்டியதற்கு, இந்த நேர்வழியிலே மௌத்தாகுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? திருமறை குர்ஆனிலே.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி jainul abideen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
phone six five six nine zero eight one zero.
அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. இறைவா, எங்களுக்கு நேர்வழியை நீ காட்டினாய், நேர்வழியை காட்டி என்னுடைய இறைவா, நேர்வழியிலேயே நாங்கள் மௌத்தாக வேண்டும். நேர்வழியிலே வாழ்வதல்ல முக்கியம், நேர்வழியிலே எங்களை மரணிக்க செய் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இந்த துவாவை பிரத்யேகமாக ஹிதாயத்தை பெற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் என்றால் அந்த அடிப்படையிலே நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாருங்கள். அவருடைய காலகட்டத்தில் அவங்க இருபத்தி மூணு வருஷம் நபியாக இருந்தாங்க. யார் யாருக்கோ பிரச்சாரம் பண்ணாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எதிர்த்தவங்க கடைசி காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தார். பத்ர் போர் நடக்குது. பத்ர் போரினுடைய ஆரம்ப காலகட்ட கதாநாயகன் யாரு? அபு சுஃபியான். இந்த அபு சுஃபியான் மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வர்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான அன்பையும் பாசத்தையும் வைத்த நபர்களிலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்களை குத்தி கொண்டது யாரு? இந்த அபு சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா, கொண்டது வகுஷி. இவங்க பிற்காலகட்டத்தில் இஸ்லாத்தை தெரிந்து அவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை காட்டினான். அபு ஜஹில், அவனை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் வன்மையாக கண்டிக்கின்றான். அவருடைய மகன் இக்ரிமா இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள வர்றாங்க. இவங்களை எல்லாம் இன்றைக்கு நாம சொல்லும் போது கூட அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்ல வேண்டும், இக்ரிமா ரலியல்லாஹு என்று சொல்ல வேண்டிய நிலையில் அல்லாஹ் இவங்களுக்கு நேர்வழியை காட்டுறான். இவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப கால காட்டத்தில் இருக்கும் பொழுது எதிரியாக இருந்தார். அதே நேரத்தில் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்ப காலகட்டத்தில் செய்யறாங்க. செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சில சகாபாக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு, பிலாலு, அம்மாரு ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. அந்த கட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, நான் muslim என்று சொல்வதற்கு பயந்தாங்க. இஸ்லாத்தை பகிரங்கமாக சொல்லல, மறைந்து யாருக்கும் தெரியாம சில பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வெளியிலே சொல்லாமல் இருந்த காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த பிரச்சாரம் செய்வதற்கு துணையாக இருந்தவர் யார் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிப். அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதுதான் ரசூலுல்லாஹ் மேல கை வைப்பதற்கு பயந்தாங்க. மத்தவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கும் போது அடிச்சாங்க, உதைச்சாங்க, கல்லை தூக்கி நெஞ்சில வச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கை வைக்கல மேல. ஏன்? இந்த முகமது அடிச்சுட்டா அபூ தாலிபுடைய குடும்பமே திரண்டு வரும் என்பதற்கு ரசூலுல்லாஹ் அடிக்காம வச்சிருந்தாங்க. அந்த அபூ தாலிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வளர்த்துனாங்கன்னா, அவங்களுடைய தாய் தந்தை இறந்த பிறகு அவங்களை தன்னுடைய நெஞ்சில போட்டு வளர்த்தினவங்க இந்த அபூ தாலிப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தவங்க. ஹதீஸா ரலியல்லாஹு அவங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தது இந்த அபூ தாலிப். ரசூலுல்லாஹை அவருடைய சொந்த பையன் மாதிரி வளர்த்தி அவங்களுக்கு வியாபாரத்தை கற்றுக் கொடுத்தது யார்? இந்த அபூ தாலிப் தான். இந்த அபூ தாலிப் மரண நேரத்தில் அடைகிறார். மௌத்தாவுடைய கடைசி கட்ட ஒரு நேரம். அந்த நேரத்தில் சக்கராத்துடைய வேதனையில இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய் அவங்கள்ட்ட வந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க, நீங்க கலிமா சொல்லிருங்க, அல்லாஹ்வை ஏத்துக்குங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ்விட்ட துஆ செய்யறேன், நீ நேர்வழி பிரகாரம் வாங்கன்னு அவரு பிரச்சாரம் செய்யறாரு. அவருக்கு பக்கத்துல அந்த அபு தாலிப், அபு லஹபு, உத்பா, சைபா, அபு உமாமா இவங்க எல்லாம் உட்கார்ந்துகிட்டு அபு தாலிபை வேண்டாம், நம்மளுடைய முன்னோர்களுடைய மார்க்கத்திலே நம்ம இருந்துக்கலாம், முகமதுடைய மார்க்கத்தை ஏத்துக்காத, நம்ம முன்னோர்கள் என்ன வழியில் இருந்தோமோ அந்த வழியிலேயே நாம் இருந்து கொள்ளலாம் என்று அவங்க உபதேசம் பயின்றாங்க. இப்போ அல்லாஹ் யாருடைய வார்த்தைக்கு அங்க முக்கியத்துவம் தந்திருக்கணும்? தன்னுடைய ரசூலுடைய வார்த்தைக்கு தான் முக்கியத்துவம் தந்திருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீலுடைய தொடர்பு இருக்குது. நாம இஸ்லாமிய பிரச்சாரம் பண்ணும்போது கூட அது கூடுதல் இருக்கும், குறைவு இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரச்சாரம் மிக அழகாக அவருடைய உள்ளத்துல தைக்கிற மாதிரி இருந்திருக்கும். அல்லாஹ் நேர்வழியை காட்டி இருக்கிறாமா இல்லையா? என்ன சொன்னாங்க தெரியுமா? அபூ தாலிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு, அருமை மகனே, நீ வேண்டாம், உன்னுடைய உன்னுடைய மார்க்கத்தில் நீ இருந்துக்க, நீ அல்லாஹ்வை வணங்கிக்கொள், நான் என்னுடைய முன்னோர்களுடைய வழியிலேயே இருந்துக்கிறேன், எனக்கு அதுதான் பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு அவர் மௌத்தா போறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில பேருடைய மரணம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அதிலே இந்த அபூ தாலிபுடைய மரணமும் வேதனையோடு கண்ணீர் சிந்திட்டு வெளியே வர்றாங்க. அல்லாஹ் அந்த நேரத்தில் என்ன வசனத்தை இறக்கிறான் தெரியுமா? இன்னக லா தஹ்தி மன் அஹ்பைத வலாகின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் இறக்கி காமிக்கிறான். என்ன சொல்றான்? நபியே, நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழியை காட்ட முடியாது. நேர்வழி என் கையிலே இருக்கின்றது. யார் நேர்வழியிலே வரணும், யார் வழிகேட்டிலே போக வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்வோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இறக்கி காமிக்கிறான். இன்னொரு இடத்துல என்ன சொல்றான்? நபியே, உங்களுடைய வேலை என்ன தெரியுமா? எடுத்து சொல்வதை தவிர வேறு வேலை இல்லை. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றதும் இஸ்லாத்தை விட்டு போகுவதும் அது என்னுடைய தனிப்பட்ட அதிகாரம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான்டா. அப்ப ஒரு நபி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கிறாங்க. நாம ரசூலுல்லாஹ்வுக்கும் நம்மவும் கம்பேர் பண்ணும்போது மலை உச்சியில அவங்க இருக்கிறாங்க, தூசா இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் என்ன நினைக்கிறான்டா? ஹிதாயத்து ஒரு மனுஷனுக்கு நேர்வழியை காட்டுவது, ஒருத்தனுக்கு இஸ்லாத்தை காட்டுவது தன்னுடைய தனிப்பட்ட அதிகாரம் என்று அல்லாஹ் இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி காமிக்கிறான். சொல்லி காமிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாருங்க, மஹ்ஷர் மைத மறுமையில இருக்கும்போது சொல்லி காமிக்கிறாங்க, நான் வந்து அந்த ஹவுசுல் கௌசர் என்ற தடாகத்துல நான் இருப்பேன். இருக்கும்போது உலகத்துல என்னோடு இந்த ஏகத்துவ கொள்கையில் இருந்தவங்க, தௌஹீத்வாதிக, இஸ்லாத்துக்காக கஷ்டப்பட்டவங்க, அவங்க எல்லாம் வருவாங்க. வரும்பொழுது அந்த தடாகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அவர்களுக்கு கொடுப்பதற்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன். அந்த நேரத்திலே மலக்குமார்கள் என்னை தடுத்தார்கள். எதுக்கு தடுக்கிறீங்கன்னு இவங்க கேட்கிறாங்க. அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க உயிரோடு இருக்கும் பொழுது இது ஏகத்துவத்தில் இருந்தால் உங்களுக்கு பிறகு இவர்கள் முர்ததாகி பழைய மார்க்கத்திற்கு சென்று விட்டார்கள் என்று அவர்கள் சொல்லப்படுவார்கள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க உயிரோடு இருக்கும் போதே நடந்ததா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முதல்ல அல்லாஹ் எந்த கிப்லாவை பார்த்து வணங்க சொன்னா பைத்துல் முகத்தஸை பார்த்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல தொழுதுட்டு இருந்தாங்க. ஒரு அசர் நேரத்தில் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி உங்களுடைய முகத்தை நீங்கள் புனிதமான காபாவை நோக்கி திருப்பிக் கொள்ளுங்கள் இந்த கிப்லா மாற்றப்படுது. மாற்றப்பட்ட உடனேயே சில சஹாபாக்களுடைய உள்ளத்தில் என்ன இது, நம்முடைய கிப்லா பைத்துல் முகத்தஸ், இவரை புதுசா இதை பார்த்து வணங்க சொல்றார் என்று அவர்கள் விலகி செல்வதற்கு வழிவகுத்ததை பார்க்கிறோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜுக்கு போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வந்த பிறகு நிறைய சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க, அது எப்படி சாத்தியப்படும், ஒரு இரவுல சொர்க்கம், ஒரு இரவுல நரகம், இது எல்லாம் சரிப்பட்டு வராது, இதை நம்ப தயாராக இல்லை என்பதை மறுக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ஊருக்கு வெளியூர்ல வந்த பிறகு அவங்கள்ட்ட கேட்ட பிறகு அவருக்கு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கண்டா சரியா இருக்கும் என்று சொன்னப்பட்ட பிறகுதான் அவங்க நம்புறாங்கண்டா. அவர் ரசூலுல்லாஹ்ட்ட நேர பாடம் பெற்றவர்கள், அவங்களோட வகி செய்தியோடு கண்கூடாக கண்டவர்கள், பிரச்சாரத்தை கேட்டவங்க கூட வழிகட்டு போவதற்கு வழி இருக்குதுண்டா நாம எம்மாத்துறோம். அதனால தான் அல்லாஹ் என்ன செய்யறான்டா இந்த வசனத்தை இறக்கி காமிக்கிறான். ஹிதாயத்து பெற்று விட்டோம், நேர்வழியில இருக்கிறோம், குர்ஆன் ஹதீஸ் தான் நம்முடைய உயிர் மூச்சு என்ற அடிப்படையிலே வாழுகின்றோம். அந்த அடிப்படையிலே மௌத்தாக வேண்டும் என்றால் இந்த ஹிதாயத்தை யார் நமக்கு காட்டினார்களோ அந்த அல்லாஹ்வுடைய காலடியிலே விழுவதை தவிர வேறு வழி இல்லை. அப்ப அல்லாஹ்ட்ட என்ன கேட்கணும்? ரப்பனா இறைவா, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. இறைவா எங்களுக்கு நேர்வழியை காமிச்சிட்ட, அதுக்கு நானெல்லாம் அதிகமான உழைப்பு கஷ்டம் அடியெல்லாம் வாங்கல. இந்த நேர்வழி கிடைத்த பிறகு இந்த நிலையில் என்னுடைய மௌத் இருக்க வேண்டும். நேர்வழியிலே வாழ்வதல்ல முக்கியம், நேர்வழியிலே மரணம் அடைவதற்கு அல்லாஹ் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று இந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கைகள் இருக்க வேண்டும். நம்மோடு பழகியவர்கள், நம்மோடு கடந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள், நம்மோடு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்வதற்காக களத்திலே நின்றவர்கள், அவர்களுடைய இன்றைய கதி என்ன? எதையெல்லாம் மறுத்தார்களோ, எதையெல்லாம் கூடாது என்று சொன்னார்களோ, யாரையெல்லாம் இந்த கொள்கைக்காக வெறுத்தார்களோ, அவர்களை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்று எதிர்த்தார்களோ, இன்றைக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் தன்னுடைய காலடியிலே போட்டு மிதித்து விட்டு உலகத்திற்காக, உலக ஆசைக்காக கொள்கையை பின்னால் தூக்கி வீசி எறிந்துவிட்டு இன்றைக்கு அவர்களோடு கை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம் என்றால் இதுதான் அல்லாஹ் ஹிதாயத்திலிருந்து வழிகேட்டிலே விடுவது. இந்த கொள்கையிலே இருந்தவர்கள் தான் ஒரு காலகட்டத்திலே உலகத்திலே தன்னுடைய கௌரவத்திற்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக காதியானிக்கு சென்றவர்கள், தன்னுடைய சுயநலத்திற்காக அகலே குர்ஆனுக்கு சென்றவர்கள், தன்னுடைய சுயநலத்திற்காக மதகபை எதிர்த்தவர்கள். அந்த மதகபிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம் என்றால் இந்த நிலை நமக்கு இருக்கக்கூடாது. உலகத்திலே பிரச்சனைகள் வரும், உலகத்திலே ஈகோ வரும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்காக நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாம் நாசம் செய்துவிடக் கூடாது. மறுமையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதம். அதற்கு என்ன கேவலம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு மறுமையிலே ஹிதாயத்தை பெற்ற நிலையில் அந்த நபிமார்கள், நல்லடியார்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக இந்த ஹிதாயத்தை உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்காக விட்டுவிடக் கூடாது. அல்லாஹ் தஆலா நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வாகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.